விருச்சிகம்,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்புமிக்க 360 டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். வேதனைகளையும் சோதனைகளையும் சாதனைகளாக மாற்றக்கூடிய வல்லமை படைத்த விருச்சிகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 25ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை, அதாவது 7/4/2024 முதல் 13/4/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்புகள். அதன்படி உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாய் பகவான் சனி பகவானோடு இணைந்து 4ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். 5ஆம் இடத்திலே உச்சம் பெற்ற சுக்கிர பகவானும் நீசம் பெற்ற புத பகவானும் அவரோடு ஜீவனாதிபதி சூரிய பகவானும் ராகு பகவானும் இணைந்து அமர்ந்திருக்கிறார்கள். 6ஆம் இடத்திலே குரு பகவானும் 11ஆம் இடத்திலே கேது பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். அன்பர்களே, உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசியில இருந்து 5, 6, 7, 8 ஆகிய இடங்கள்ல இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். அப்ப 6, 8 என்று வந்த பொழுதே சந்திராசிரமம் வேதையும் உங்களுக்கு இந்த வாரம் கண்டிப்பாக வருகிறது. இந்த வாரத்துல செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகள்ல வேதை தினமாகவும் சனிக்கிழமை அன்னைக்கு சந்திராசிரம தினமாகவும் உங்களுக்கு வருகிறது. இந்த நாட்களை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல யோகங்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, இந்த வாரத்தின் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 7/4/2024 தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தசி திதியும் பகல் 12 மணி வரை பூரட்டாதி நட்சத்திரமும் அதன் பின்பு உத்திரட்டாதி நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய அமிர்தயோகம் கூடிய மாத சிவராத்திரியாக ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. அடுத்து திங்கட்கிழமை அன்னைக்கு 8/4/2024 அன்று பூரண அமாவாசை திதி பகல் 10 மணிக்கு மேல உத்திரட்டாதி நட்சத்திரம் முடிவடைந்து ரேவதி நட்சத்திரம் வருகிறது. அன்று சித்தயோகம் கூடிய நாள் அமாவாசை திதி. அடுத்து செவ்வாய்க்கிழமை 9/4/2024 அன்று திதி வளர்பிறை பிரதமை திதி, அசுபதி நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அன்று தெலுங்கு வருட பிறப்பு யுகாதி பண்டிகை. அன்று உங்களுக்கு வேதை தினம் ஆரம்பம். அடுத்து புதன்கிழமை 10/4/2024 புதன்கிழமை அன்னைக்கு வளர்புறையில் வரக்கூடிய துவிதியை திதியும் பரணி நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய நாள். அன்று சந்திர தரிசன நாள். அன்றும் உங்களுக்கு வேதை தினம்.
அடுத்து வியாழக்கிழமை 11/4/2024 வளர்பிறை திருதியை திதி, கார்த்திகை நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அன்று கௌரி விரதமும் கார்த்திகை விரதமும் கூடிய நல்ல நாளாக அமைகிறது. அடுத்து 12/4/2024 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணி வரை சதுர்த்தி திதியும் அன்று முழுவதும் ரோஹிணி நட்சத்திரமும் மரணயோகமும் கூடிய நாள். அடுத்து இந்த வாரத்தின் கடைசி நாள் சனிக்கிழமை 13/4/2024 அன்றைய தினம் மாலை 5 மணிக்கு மேல சஷ்டி திதியும் 5 மணி வரை பஞ்சமி திதியும் இருக்கிறது. அன்று மிருகசீரிஷ நட்சத்திரம். அன்று மதியத்திற்கு மேல் உங்களுக்கு சந்திராசம் வருகிறது. அன்பர்களே, இந்த சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா வாரத்தின் இறுதி நாள் மட்டுமல்ல, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடத்தின் இறுதி நாள். அப்ப ஞாயிற்றுக்கிழமையில இருந்து தமிழ் புத்தாண்டாகிய குரோதி வருடம் பிறக்கிறது. சுப யோகமும் லாபமும் உங்களுக்கு நிறைய கிடைக்கப் போகிறது. விருச்சிகராசி என்பர்களே, பலமும் பயனும் நிறைய கிடைக்க போற இந்த வாரத்துல தனவாக்கு குடும்பஸ்தானம் பல்கி பெருகும், யோக பலங்கள் கிடைக்கும், பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்துல உடல் சார்ந்த விஷயங்களிலும் பணம் சார்ந்த விஷயங்களிலும் சற்று கவனம் அதிகமாக தேவைப்படுகிறது. அதாவது இஎம்ஐ கட்டுறது, வட்டி கட்டுறது, கடன் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானமான போக்கு, இதெல்லாம் கண்டிப்பா கராரா கடைபிடிச்சீங்கன்னா நல்லது. கொடுக்கல் வாங்கல்ல கரெக்டா இருந்துக்கங்க. அது இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு வந்து சிறு சில தேவையில்லாத அசிங்க அவமானத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கான வாய்ப்பாக கூட அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்குங்க. அடுத்தபடியாக தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த வாரம் நல்ல வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. நல்ல சர்க்குலேஷன் நிறைய நடக்கும். அதுலயும் குறிப்பாக சொல்ல போனோம்னா துணி வியாபாரம் சம்பந்தப்பட்டவங்களுக்கும், கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும், இரும்பு சம்பந்த துறை சார்ந்தவங்களுக்கும், கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் அருமையான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால இதெல்லாம் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் வாரமாக இந்த தொழில் வியாபாரம் செய்யறவங்களுக்கு அமையும். உத்தியோகஸ்தர்களுக்கு அருமையான வாரம், திருப்திகரமான வாரம்னு சொல்லலாம். ஏன்னா எண்ணிய பல விஷயங்கள்லாம் கை கொடுத்து உதவும். அதே மாதிரி ப்ரொமோஷன் அல்லது பணிமாறுதல்கள் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் ஒரு நல்ல சக்சஸான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. குறிப்பாக வந்து உடல் நம்ம சொல்ற மாதிரி உடல் நலத்துல மட்டும் கவனமா இருங்க. சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்தக்கூடிய விருச்சிகராசி என்பவர்கள் அனைவருக்குமே இந்த வாரம் வந்து ஒரு யோக பலனான வாரம் தான். இருந்த போதிலும் இந்த வாரத்தை தவிர்த்து அடுத்த வாரத்துல அதை வச்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் நல்லபடியான யோகங்கள் கிடைக்கும். அடுத்தபடியாக பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு இந்த வாரம் அருமையான பலன் கொடுக்கும். ஏன்னா ஏழாம் இடத்தை உச்சம் பெற்று அமர்வது நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுவும் வந்து நீங்க எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கும். கணவரால் மனைவிக்கும் மனைவியால் கணவருக்கும் அந்யோன்ய பாவமும் அன்பும் அரவணைப்பும் எதிர்பார்த்த பல விஷயங்கள் திருப்திகரமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அஞ்சாம் இடத்தில் அமரும் போது குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் மனம் விரும்பிய பல விஷயங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
அதுவே சுபமங்கலத்தை எதிர்பார்க்கக்கூடிய கன்னி பெண்களுக்கு, திருமணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிற பெண்களுக்கெல்லாம் காதலர் இருவர் கருத்துரிமித்தால் வாழ்வில் இன்பம் சிறக்கும் என்ற விதிப்படி அவங்களுக்கெல்லாம் மனம் விரும்பிய வாழ்க்கையில் நிச்சயமாக கிடைக்கும். புத்திரபாக்கியம் கிடைக்கும். வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகள் கிடைக்கும். பலமும் பயனும் பல்கி பெருகக்கூடிய வாரமாக பெண்களுக்கு கிடைக்கிறது. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். குறிப்பாக அழகு கலை சம்பந்தப்பட்டதும் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய, அதிலும் குறிப்பாக வந்து சொல்ல போனோம்னா உங்களுக்கு கட்டட சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கும் சரி, அல்லது வந்து டிசைனர்களுக்கும் சரி, இந்த வாரம் அருமையான வாரமாக பெண்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சுபமும் லாபமும் தரக்கூடிய இந்த வாரத்துல உறவினர்களால் அல்லது நண்பர்களால் சிறு தொல்லைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதாவது வந்து உங்களுடைய உதவி அவர்களுக்கு இந்த வாரத்துல உங்களுக்கு தேவைப்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால இந்த வாரத்தை கொஞ்சம் கவனமாகவே கொஞ்சம் பயன்படுத்திக்கங்க. இந்த வாரத்தில் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாத சிவராத்திரி வருகிறது, சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. திங்கட்கிழமை அன்னைக்கு அமாவாசை திதி வருகிறது. அவரவர் இல்லத்து இறந்த முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்க. திதி தர்ப்பணம் இவையெல்லாம் செஞ்சீங்கன்னா நல்ல யோகங்கள் கிடைக்கும். அட்லீஸ்ட் வழிபாடாத செய்யுங்க. அடுத்து இந்த வாரத்துல கார்த்திகை நட்சத்திரம், சதுர்த்தி திதி இதெல்லாம் வருகிறது. முருகப்பெருமானையும் விநாயகர் பெருமானையும் வழிபாடு பண்ணுங்க, நல்ல பலன்கள் கிடைக்கும். விருச்சிகராசி இந்த வாரத்தோடு சோபகிருது வருடம் நிறைவு பெறும் காரணத்தினால இதுகாரம் இருந்து வந்த பல சுணக்கங்கள் எல்லாம் மாறி இனி வரக்கூடிய தமிழ் புத்தாண்டாகிய குரோதி வருடத்திலிருந்து உங்களுக்கு நல்ல நற்பலன்கள் கிடைக்கும். எல்லாம் உள்ள இறைவனுடைய ஆசீர்வாதத்தினால நல்ல பலன்கள் உங்களுக்கு நிறைய கிடைப்பதற்கு ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.